தமிழக முதல்வர் பிறந்தநாள் விழா தெருமுனை பிரச்சார கூட்டம். திமுக திருப்பூர் மத்திய மாவட்ட தெற்கு மாநகர வீரபாண்டிய பகுதி கழகத்தின் 57வது வார்டு சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 72வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு தெருமுனை பிரச்சார கூட்டம் பழவஞ்சிப்பாளையம் பிரதான சாலையில் வட்டக்கழக செயலாளர் நேதாஜி கண்ணன் தலைமையில் நடைபெற்றது. பகுதி கழக துணை செயலாளர் மேனன் வரவேற்புரை நிகழ்த்தினார். விழாவிற்கு தெற்கு மாநகர செயலாளர் TKT மு. நாகராஜ் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக பவானி கண்ணன், மனோகர் பாபு, ரஜினி செந்தில் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார்கள். உடன் பகுதி செயலாளர் கோவிந்தராஜ், மாநகராட்சி பொது சுகாதார குழு தலைவர் 57வது வார்டு கவுன்சிலர் கவிதா நேதாஜி கண்ணன், பகுதி பொருளாளர் ராமசாமி, பகுதி கழக துணை செயலாளர்கள் செல்வராஜ், செண்பகப்பிரியா, ஆறுமுகம் மற்றும் அவைத்தலைவர் பாஸ்கர், பகுதி கழக பிரதிநிதிகள் குமார், கண்ணன், செல்வன், முருகேஷ், துணை செயலாளர் வள்ளி தங்கராஜ், இளைஞர் அணி சதீஷ்குமார், பிரபஞ்சம் ரியல் எஸ்டேட் தளபதி குமார், தங்கதுரை, திருவாரூர் கண்ணன்.